Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். பகை சக்திகளின் தாக்குதல். பகை சக்திகளிடமிருந்து தாக்குதல்கள் தாக்குதல்கள் வரவே செய்யும். அவற்றை பாதையில் ஏற்படக்கூடிய சோதனைகளாக கருதி துணிவுடன் அக்கடும் சோதனைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும். அப்போராட்டம் கடுமையானதாக தான் இருக்கும். ஆனால் அதிலிருந்து நீ வெளிவரு வரும்போது நீ வெளிவரும்போது நீ லாபம் அடைந்திருப்பாய், ஓரடி முன்னேறி இருப்பாய். பகை சக்திகள் இருப்பதற்கு தேவை கூட இருக்கிறது. அவை உனது தீர்மானத்தை வலுப்படுத்துகின்றது, உனது ஆர்வத்தை தெளிவாக்குகின்றது. ஆயினும் அவை இருப்பதற்கான காரணத்தை உண்டாக்கி இருப்பதால்தான் அவை இருக்கின்றன என்பது உண்மை. அவற்றிற்கு பதிலளிக்கும் ஏதாவது ஒன்று உன்னுள் இருக்கும் வரை அவற்றின் தலையீடு முற்றிலும் நியாயமானதே. உன்னுள் உள்ள எதுவும் அவற்றிற்கு பதிலளிக்காமல் இருந்தால், உன்னுடைய இயல்பின் எந்த பகுதியின் மீதும் அவற்றிற்கு பிடி இல்லை என்றால் அவை உன்னை விட்டு விலகி போய்விடும். எப்படி இருப்பினும் அவை உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை முன்னேற்றத்தை நிறுத்தவோ அதற்கு தடை உண்டாக்க உண்டாக்கவோ தேவையில்லை. என்னவானாலும் பகை தாக்குதல் வரும்போது அது வெளியே இருந்து வருவதாக கருதி, இது நான் அன்று, அதனுடன் நான் எந்த விவாதமும் வைத்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிடுவதே மிகவும் புத்திசாலித்தனமான மனப்பான்மையாகும். மிகவும் புத்திசாலித்தனமான மனப்பான்மையாகும். கீழியல்பின் தூண்டுதல்கள், ஆசைகள், மனதின் சந்தேகங்கள், விசாரணைகள் விஷயத்திலும் நீ இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். நீ உன்னை அவற்றுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டால் அவற்றை உன்னை அவை உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை நிறுத்தவோ அதற்கு தடை உண்டாக்க உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை நிறுத்தவோ அதற்கு தடை உண்டாக்கவோ தேவையில்லை என்று சொல்கிறாங்க. புத்திசாலித்தனமான மனப்பான்மை வேண்டும். கீழியல்பின் தூண்டுதல், ஆசைகள், மனதின் சந்தேகங்கள், விசாரணைகள் விஷயத்திலும் நீ இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். நீ உன்னை அவற்றுடன் ஐக்கியப்படுத்தி கொள்ள வேண்டாம். அவற்றை உன்னின் ஒரு பாகமாக கருதினால் அவற்றுடன் நடத்தும் போராட்டம் மேலும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் அப்பொழுது உன்னுடைய இயற்கையுடனும் இயற்கையுடன் போரிட்டு வெல்ல வேண்டியதிருக்கும் போன்ற உணர்ச்சி உனக்கு ஏற்படும். தன்னுடைய இயற்கையை வெல்வது என்பது எப்பொழுதும் கடினமான காரியம். ஆனால் இல்லை, இது நான் அன்று, நான் இதனுடன் எந்த விவாகமும் வைத்து கொள்ள மாட்டேன் என்று உன்னால் சொல்ல முடிந்தால் அவற்றை விரட்டி அடிப்பது மிகவும் எளிதாகும். ஒரு பகை சக்தியால் தாக்கப்படும் போது நீ செய்ய வேண்டியது மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், சரி, இந்த தாக்குதல் வெளியிலிருந்து வருகிறது, ஆனால் என் இயற்கைக்கு இதற்கு இசைத்த இசைந்த ஏதாவது இருக்க வேண்டும் அல்லவென்றால் பகை சக்தி என்னை தாக்கியிருக்க முடியாது. என்னுள் இந்த சக்தியை வரவிடுவது எது என்று பார்க்கப் போகின்றேன். கண்டுபிடித்ததும் ஒன்று அதை திருப்பி அனுப்பிவிடுவதே அல்லது அதை உருமாற்றம் செய்து விடுவேன். இதை மாற்றும் மாற்றும்படிக்கு உணர்வின் ஒளியை அதன் மீது செலுத்துவேன் அல்லது அதை வெளியே துரத்தி விடுவேன் என்று உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வழி இருக்கு அல்லவா? பகை சக்தி வரும்போது, அது தாக்கும்போது உன்னிடம் அதற்கு இசைத்தபடி உள்ள பாகம் அதை சந்தித்த சந்திக்க வெளியே சாடுகிறது. இந்த சமயத்தில் நீ ஒரே அடியாக திணறி போ போகலாம் அல்லது பிரமித்து போ அல்லது எதிர்பாராதபடி சிக்கிக்கொள்ளலாம். உன்னுள் உள்ள எது வரவேற்கும் அதிர்வை கொடுத்தது என்று நன்கு கவனித்து பார்த்தாயானால் அது that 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 என்று ஒலி எழுப்பும். வெளியிலிருந்து ஒன்று வந்து விட்டது என்று அதற்கு அர்த்தம். நீ அதை பிடித்து விடலாம். அப்படி அதை கையும் களவுமாக பிடித்து உன்னுடைய நண்பர்களுடன் நீயும் வெளியே போய்விடு, நீ இங்கு தேவையில்லை என்று சொல்லிவிடலாம். இரண்டையும் கவர்ந்து இழுத்த பாகத்தையும் கவரப்பட்டதையும் சேர்த்து வெளியே அனுப்பி அனுப்பிவிடலாம். இவற்றை வெளியே அனுப்பிவிட்ட பின் எல்லாம் முற்றிலும் தெளிவாகிவிடும் என்று சொல்கிறார். பகை சக்தி ஒன்றிடமிருந்து வரும் தாக்குதல். இந்த தலைப்பு ரொம்ப அற்புதமானது. நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை கேட்டிங்கன்னா அதன் அர்த்தம் புரியும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.